கல்வியால் வரும் சக்தி. அந்த கல்விக்கு வழிகாட்டுவது நம் பராசக்தி. பராசக்தி மேல்நிலைப் பள்ளி LKG முதல் +2 வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. எஸ் கோட்டைப்பட்டி, பேரையூர், மதுரை. தொடர்புக்கு 7010726986, 7010726986.
வணக்கம். பொதுவாக ஒரு கேள்வி எப்படி இருக்குது அப்படின்னா, கடவுளை கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் போதும், நமக்கான வேலைகள் எல்லாம் நடந்துடும், இது ஒரு நம்பிக்கை. இன்னொன்று என்ன அப்படின்னா, கடவுளையும் கும்பிடணும், அதே நேரத்தில் நம்முடைய கடமையும் செய்யணும். கடவுளும் கடமையும் அப்படி வச்சுக்கலாம். கடமையை செய்யறதுக்கே கடவுள் தான் நமக்கு அருள் தர்றாரு வச்சுக்கலாம், இல்லைன்னு இல்லை. ஆனாலும் விடாமல் அவருடைய பேரை சொல்கிறதும் வேலை பார்த்துக்கிட்டே அவருடைய பேரை சொல்கிறதும் இதுக்கு வேறுபாடு உண்டா? இதை வெறும் அறிவுரையாக தீமா சொன்னால் மனசில் பதியாது, கதையாக சொன்னால் நல்லாயிருக்கும். narathar பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நாராயணா அப்படின்ட்டு ஒருவர் காலங்காலமாக இருக்கார்.
நாராயண
அவர் பிரம்மனுடைய மகன், அதாவது திருமாலுடைய பேரன் அப்படின்னு பேர். சரஸ்வதிக்கும் பிரம்மனுக்கும் பிறந்தவர்னு அவரை சொல்லுவாங்க. திரிகால சஞ்சாரி அவர். அவர் தான் முதல் media பர்சன். நம்ம இன்னைக்கு சொல்கிறோம்ல, ஒரு ஊடக மனிதர்னா அவர் தான். எல்லா இடத்துக்கும் பயணப்படுவார், எல்லா செய்தியும் சொல்லுவார், அதோட கலகத்தை மூட்டி விடுவார்னு சொல்லுவோம். narathar கலகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவோம். இதெல்லாம் நாரதரை பற்றிய செய்திகள். ஒரு நாளைக்கு அவரை பற்றி தனியாகவே பார்த்துருவோம். சரி, அவர் எப்பவும் எந்த செயல்படுனாலும் நாராயணா நாராயணா அப்படிம்பார். தொடங்கினாலும் நாராயணா, முடிஞ்சாலும் நாராயணா அப்படிம்பார்.
நாராயண.
இப்போ அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்ததான். எப்படி அப்படின்னா, எப்பவும் விடாமல் நாராயணனுடைய பேரை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம தான் மிகச்சிறந்த பக்திமான், அதில் வேற மாற்றமே கிடையாது. எதுக்கும் திருமால்கிட்ட போய் ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம் அப்படின்ட்டு அவர் பள்ளி கொண்ட பெருமாள்கிட்ட போய் கேட்டாராம், இந்த உலகத்திலேயே உங்கள் மேலே பக்தி அதிகம் வச்சுருக்கிறது நான் தானே அப்படின்ட்டு இருக்கார். அவர் யோசிச்சார், என்ன இப்படி ஒரு கேள்வி வந்து நம்மகிட்ட கேட்குறாப்புல அப்படின்ட்டு. இருக்கலாம், இருந்தாலும் உன்னை காட்டிலும் பக்தி உள்ளவங்களாம் இருக்காங்கன்னு. என்ன எப்படி சொல்கிறீங்க? நான் வந்து 24/7 வந்து நான் உங்கள் பேர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் நீங்கள் வேற ஆளாக சொல்கிறீங்களே. அப்படியா? எத்தனை தடவை சொல்கிறேன்? அதான் சொன்னாலங்க, 24/7 நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சதா சர்வ காலமும் நாராயணா நாராயணா என்று சொல்ல நினைக்க நான் தவறுவதே இல்லை.
என்ன காட்டில் யார் இருக்கான்னு?
நீ ஒன்று செய், கீழே போ பூலோகத்தில், அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட விவசாயி ஒருத்தர் இருக்கான், அவனை போய் பார்த்து வா. இவர் காலையிலே போயிட்டார். 4 மணிக்கெல்லாம் போய் அவன் வீட்டில் ஒளிஞ்சிருக்கார். அவன் ஒரு சாதாரண குடிசை வீடு, தாத்தா பாட்டி அம்மா அப்பா மாடு கோழி ஆடு பிள்ளைங்க எல்லாம் இருக்காங்க. அவன் எந்திரிச்சான் காலையில், நாராயணா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னான். அப்பா அம்மாவுக்கு வேண்டியதை செஞ்சான், பிள்ளைகளுக்கு வேண்டியதை செஞ்சான், சாப்பிட்டான். வயலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு போனான். இவரும் பின்னாடியே போனார். 1 அப்படின்ட்டு போனார். காலையில் சொல்லியிருக்கான் 1. அவன் பாட்டுக்கு உழுதான், மாடு கட்டி உழுதான். மத்தியானம் மனைவி சாப்பாடு கொண்டு வந்தா, சாப்பிட்டான். கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தான். மாலையில் மாடுகள் பாட்டினான். வீட்டுக்கு வந்தான். பிள்ளைகளோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தான். அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சாங்க. சாப்பாடு முடிஞ்சது. படுக்க போகிறப்ப நாராயணா அப்படின்னா 2 அப்படின்ட்டு பேசாமல் தூங்கிட்டான். இவர் வந்தார். ஏங்க அவன் ரெண்டே ரெண்டு தடவை தாங்க சொன்னான், காலையில் ஒருக்கா சாயங்காலம் ஒருக்கா சொன்னான். நான் என்னைய போயிட்டு அவனோட ஒப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னோடனே, அப்படியா சரி, நான் தான் தப்பாக சொல்லிட்டனோ, ஒன்று செய், இந்தா இந்த கையில் எண்ணெய் இருக்கு பாரு, ஒரு கிண்ணத்து நிறைய எண்ணெய், சின்ன கிண்ணம், அதில் தழும்பு தழும்பு எண்ணெய் இருக்குது, இதை எப்படி உள்ளங்கையில் வச்சுக்கோ. வச்சுக்கிட்டாரு narathar. இதை சிந்தாமல் உலகத்தை சுற்றி வந்துடுவியா அப்படின்னாரு. என்ன இப்படி கேட்குறீங்க, 5 நிமிஷம் வர்றேன் பாருங்க அப்படின்ட்டு அதை கையில் வச்சுட்டு புறப்பட்டார். இப்படி இவர் போகிற போது எதிர்த்தாப்புல இந்திரன் வந்தாப்புல வந்து, என்ன நாரதா கையில் ஒன்றும் பேசக்கூடாது, போயிட்டு வா. அடுத்த ஒரு ஆள் யமன் வந்தாப்புல, போ விலகு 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 இப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. எல்லாரும் 33 கோடி தேவர்களும் எல்லாம் இது பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் ஒரு வழியாக திருப்பி வந்து கொடுத்தாரு. கொடுத்துட்டு, என்ன சிந்தலையில்? ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து கவனமாக கொண்டு வந்துட்ட. ஆனால் நீ இப்போ இந்த எண்ணெய் கொண்டு போனேல்ல, அப்போ எத்தனை தடவை நீ வந்து என்னைய பற்றி நினச்ச, நாராயணா நாராயணான்னு எப்போ சொன்ன அப்படின்னு. என்ன கேட்குறீங்க, எண்ணெயை சிந்தாமல் கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணோன்னா உங்கள் பேரை சொல்லிக்கிட்டு போனா.
நான் இதை பார்ப்பதா, நாராயணனை நினைப்பதா?
அப்போ தான் அவர் சொன்னார், யார் திருமால், ஏன்பா எண்ணெயை கொடுத்த உடனே எண்ணெயவே மறந்துட்டிய நீ, உன்கிட்ட எண்ணெயை தான் கொடுத்தேன், ஆயில், நீ என்ன பண்ணிட்ட, நாராயணா என்னையே மறந்துட்ட. ஆனால் அந்த விவசாயி அத்தனை வேலைகளுக்கு நடுவுலையும் காலையில் ஒரு தடவை இரவு ஒரு தடவை என்னை கும்பிட்டான்னு சொன்னேன்ல, பல வேலைகளுக்கு நடுவுலையும் என்னை கும்பிடுற அவன் பெரியவனா, ஒரு கிண்ணத்தை கையில் கொடுத்தா அதுக்குள்ளே எண்ணெய் கொட்டி போகுமேங்கிற பயத்தில் எதையும் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னையும் மறந்துட்டு போனியே, நீ பெரியவனா? ஒன்று தெரிஞ்சுக்கோ, கடமையை செய்கிறப்ப கடமையும் செய், அந்த கடமைக்கு நடுவில் அது சரியாக வரணுங்கிறதுக்காக நீ விரும்புகிற கடவுளையும் கும்பிடு. இதுதான் உலகத்தினுடைய நியதி.
அது நம்ம கூட சொல்லுவோம். நபிகள் நாயகத்திட்ட கேட்டாங்களாம், 5 நேரம் தொழுகை செய்கிறவங்க சிறந்தவர்களா, அப்பா அம்மாவுக்கும் மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு ஒரு 2 நேரம் தொழுகை பண்ணுறவங்க சிறந்தவங்களான்னு. அவர் சொன்னாராம், எப்போதும் தொழுகிறவர்களை நான் வந்து பெருசாக ஏற்றுக்கிற மாட்டேன், அவர்கள் கடமையை செய்துவிட்டு கடவுளை தொழுபவர்களைத்தான் நான் ஏற்றுக்கொள்வேன்னு அவர் சொன்னாராம். இப்போ அதே தாங்க, நாம் எல்லா செயல்பாடுகள்லையும் நமக்குன்னு ஒரு கடவுள் நம்பிக்கை இருந்தால் அந்த கடவுளையும் கும்பிடணும், வேலைக்கும் போகணும். என்கிட்ட கூட கேட்பாங்க, உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை உண்டா அப்படின்னு. எல்லா நம்பிக்கையும் உண்டு, ஆனால் காலையில் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதனால் இந்த கதைகளெல்லாம் எதுக்காக என்று கேட்டால், நாம் எப்போதும் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் நம்மோடு இருப்பான் என்கின்ற நம்பிக்கையும் நமக்கு வேண்டும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் ஞானசம்பந்தம் அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.